திலகா எங்கே இருக்கா?
ம்
என்னடா என்ன பண்ணுற?
க்ளீனிங் தான்.
எப்போ ஏன் ஆள் கிடைக்கலையா இன்னைக்கு யாரும்?
ஆமாம், பேசுறதுக்கு யாரும் இஷ்டப்படலை என்கிட்ட.
ம்.
அதனால சரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஓ, இது வருதேன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஆயுத பூஜை கீத பூஜைலாம்.
அப்படிலாம் ஒன்றும். ஆயுத பூஜை எப்போ வருது? இப்போ போய் க்ளீன் பண்ணுவாங்களா?
ம்.
ம் நல்லா அறிவுப்பா. ஆயுத பூஜை எப்போ வருது?
ம், சரி, இன்னும் லாஸ்ட் ட்ராக் வண்டி தானே?
ஆமாம், இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு முடிச்சுட்டு முடிச்சுட்டு வரேன்.
ம், சரி, ஓகே பண்ணு. கீழே அடிக்கிட்டியா?
ஆ, அடிக்க முடிச்சாச்சு. இப்போ
வரிசையாக சொல்லு பார்க்கலாம் என்னென்ன அடிக்கிறீங்கன்னு.
ஒன் டூ த்ரீ.
ஆ
இதில் வந்து பெட் ஸ்ப்ரெட்டு, பெட்ஷீட்டு அந்த ஐட்டம் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
இது வந்து அந்த மீஷோ இந்த மாதிரி பேகுங்க வச்சுருக்கேன். நம்ம சைட்லலாம் எப்போவுமே நம்மளுக்கு தேவையானது இந்த பேங்க் புக்கு, ஏதாச்சும் முக்கியமான ரேஷன் கார்டு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் சைடில் நுந்திடுறது. அதில் ஒரு ஆத்ம திருப்தி நம்மளுக்கு. என்ன தான் அடுக்குனாலும் கொஞ்சம் சைடில் அப்பப்போ வச்சுருவோம். இங்கே வந்து இது ரேஷன் புடவை, காட்டன் புடவை, நெக் பேண்டு கழுத்து வலிக்கு அதெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து ஊசி நூல் அப்பப்போ தேவைப்படும், அந்த ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். ரெண்டாவது ரேக்கில் வந்து இந்த ரெண்டு இதுலேயும் சுடிதார், டெய்லி யூஸ் பண்ணுற சுடிதார்ஸ் வச்சுருக்கேன். இங்கே நைட்டி வச்சுருக்கேன். இது வந்து டைரி, அப்பப்போ எதனா எழுதி எழுதுறதுன்னா நம்ம கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிற உத்தியோகம் இல்லை, மளிகை சாமான், வரவு செலவு, அந்த அந்த மாதிரி ஐட்டம் அப்பப்போ அந்த டைரியில் நோட் பண்ணி வைப்பேன். அதுக்காக வச்சுக்கிறேன். இது வந்து ஷூக்கு போடுற லே சாக்ஸு. இங்கே வந்து டவல் வச்சுருக்கேன், டர்க்கி டவல்லாம், லஞ்ச் டவலு அந்த மாதிரி, இன்ஸ்கர்ட்டு, இந்த ஐட்டம்லாம். இதெல்லாம் என்னோட இது டெய்லி யூஸ் பண்ணுற துணிங்க, அதை வச்சுருக்கேன். இது வந்து உங்களோட ஃபேண்ட்டு, ஜீன்ஸு இதெல்லாம் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அயன் பண்ணணும். இது வந்து லுங்கி, பனியன், ஜெட்டி அந்த ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கேன் சொல்லுங்கள்?
மானசா ஸ்கார்ஃபா ஸ்கூல்.
அப்படியே வச்சுக்கலாம். நம்ம அப்பப்போ அரிசி காய கொழுக்கட்டை இதெல்லாம் செய்கிறோம், ஆவி கட்டுறதுக்கு, அப்புறம் வடகம் போடும்போது அந்த மாதிரி துணிங்கெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். ஒயிட் துணி அதுக்குன்னு தனியாக வச்சுட்டோம்னா யூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். அதனால் இது வந்து மானசா ட்ரெஸ்ஸு,
ம்
அவள் டெய்லி யூஸ் பண்ணுற துணி தான், அதெல்லாம் வச்சுருக்கேன்.
ம்
அப்புறம் ஒரு முக்கியமாக ஒன்று காமிக்கிறாங்க, நம்ம ஞாபகமாக இருக்க எங்கள் பாப்பாவோட எல்கேஜி ஃப்ராக். இப்போ வந்து டென்த்து படிக்கிறா.
ம்
அவள் எல்கேஜி படிக்கும்போது எடுத்த ஃப்ராக்கு. அவ இதை ஞாபகமாக அவ குழந்தை பார்க்கணுன்னு சொல்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து அவளோட ஷர்ட். எவ்வளோ பேர் இந்த மாதிரி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, புக்ஸு.
எந்த ஸ்கூல் அது?
இது கலாச்சேத்ராவில் படித்தா. ஆனால் அவளை ஃபஸ்ட்டு போன bag, school bag, tiffin box, pencil bag, uniform எல்லாம் வச்சுருக்கேன்.
எல்லாம் வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி எத்தனை பேர் வச்சுருக்கீங்க உங்கள் பசங்களோடதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வச்சுருந்தீங்கன்னா அதை வீடியோ ப எடுத்து அனுப்புங்க எனக்கு. இதெல்லாம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு தான். இந்த கபோர்ட் டெய்லி யூஸ் பண்ணுறது தான். அதனால எப்போவுமே நம்ம கீழே வந்து பாத்திரங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறது, நார், லிக்யூடு, கொஞ்சம் புது பாத்திரங்க தான் தேவைப்படும் போது யூஸ் பண்ணுவேன் அப்பப்போ. அதுக்காக வச்சுருக்கிறது. பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு யூஸ் பண்ணது டக்குன்னு வேணும்னும் போது ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கிறது. இது ஐஸு, இது வாங்கினேன், ஆனால் இன்னும் ஐஸ் பண்ணவே இல்லை. மனசா கேட்டு நேர்க்கா குல்பி பண்ணுமா பண்ணுமான்னு. இதனோட ஐட்டம்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படி இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணுற துணிங்க தான். சும்மா இருக்கனே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். இந்த வீடியோ யாருக்கு பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்க ட்ரெஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, நாங்களும் பார்த்து லைக் பண்ணுறோம். Okay, bye.